அப்பொழுது தாவீது அவர்களை சேர்த்து கொண்டு அவர்களை தண்டுக்கு தலைவராக்கினார்.
ஆமென், ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இங்கே ஈசாயின் குமாரனாகிய தாவீதின் பட்சமாய் ஜனங்கள் சேர்ந்தார்கள். ஆமென். தாவீது பட்சமாய் ஜனங்கள் சேர்ந்து கொண்டார்கள். காரணம், அவன் தேவன் அவனுக்கு துணை நின்றார். அது மாத்திரமல்ல, நீங்கள் வாசிக்க வேண்டாம், அதுக்கு முந்தின வசனத்திலே என் கைகளில் கொடுமை இல்லாத இருக்கிறது என்று சொல்கிறதை பார்க்கிறோம். தாவீது சொல்கிறார், என் கையில் என்ன இல்லை? கொடுமை இல்லை. என் கையில் கொடுமை இல்லை. தேவன் நமக்கு துணை நிற்கிறார். தேவன் அவன் பக்கம் இருக்கிறார். அதனால என்ன செய்கிறார்? ஜனங்கள் எல்லாம் அவன் பக்கம் சேர்ந்தார்கள், தாவீதின் பக்கமாக. ஆமென். இப்ப நம்ம பக்கத்துல என்ன இருக்கக்கூடாது? கொடுமை இருக்கக்கூடாது. தேவன் எதை வெறுக்கிறாரோ அந்த கொடுமையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்துல ஜனங்கள் நம்முடைய பட்சமாய் வருவார்கள். நம்முடைய பட்சமாய் வருவார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். யாரும் நமக்கு எதிராக செயல்பட முடியாது. அப்ப எப்படி ஆசா ராஜா செய்தானோ, அருவருப்புகளை அகற்றி பலிபீடத்தை புதுப்பித்தானோ, அதே போல நாம் செய்ய வேண்டும். அதே போல தாவீது செய்தது போல, அவன் கையிலே கொடுமை இல்லாதது போல நம்முடைய கையில என்ன இருக்கக்கூடாது? கொடுமை இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஜனங்கள் என்ன செய்வார்கள்? தாவீதின் பக்கமாய் சேர்ந்தது போல நம்முடைய பட்சமாய் என்ன செய்வார்கள்? சேருவார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அது மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாக யார் எழும்புகிறார்களோ அவர்கள் கூட உங்கள் பட்சத்தில் வந்துருவாங்க. ஆமென். ஜனங்கள் சேர்க்கப்படுவது மட்டுமல்ல, விரோதமாய் கூடுகிற கூட்டமெல்லாம் அவன் பட்சத்தில் ஓடி வருவார்களா? அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, நீ நீதியினால் ஸ்திரப்படு, கொடுமைக்கு தூரமாகு, பயமில்லாதது, திகிலுக்கு தூரமாகு, அது உன்னை அணுகுவதில்லை. ஆமென். ஸ்தோத்திரம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்கள். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 14வது வசனமும் 15வது வசனமும்.
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய்.
நீதியினால் நீ ஸ்திரப்பட்டிருப்பாய்.
கொடுமைக்கு தூரமாவாய்.
கொடுமைக்கு தூரமாவாய்.
பயமில்லாதிருப்பாய்.
பயமில்லாதிருப்பாய்.
திகிலுக்கு தூரமாவாய்.
திகிலுக்கு தூரமாவாய்.
அது உன்னை அணுகுவதில்லை.
அது உன்னை அணுகுவதில்லை.
இதோ, உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால்,
இதோ, உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால், அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல.
அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய்
எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ, ஆமென்.
அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள்.
அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் கூடுகிற கூட்டம் கர்த்தர் என்ன செய்கிறார்? உன்னுடைய பட்சத்தில் திரும்ப வைக்கிறார். ஆமென். உன்னுடைய பட்சத்திலே திரும்புவார்கள்.